வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல நமஸ்காரம். இன்னைக்கு ஏப்ரல் சனிக்கிழமை பன்னிரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, குரோதி ஆண்டு பங்குனி இருபத்தி ஒம்பது, கிரிவலம் வரணும். பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்று அதிகாலை நாலு பதிமூணுலேருந்து நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் இன்னைக்கு பௌர்ணமி திதி இருக்குது. எம்பெருமான் சிவபெருமானை போய் இன்னைக்கு எங்களுக்கு ஒரு வேலூர்லேருந்து ட்ரெயின் வசதி இருக்குது, பஸ் வசதி. பஸ்ஸெல்லாம் அடிக்கடி அன்னைக்கு ஸ்பெஷல் பஸ் கரெக்டாக ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம், ரெண்டு ரெண்டரை மணி நேரத்தில் போயிடுவோம். நல்லாயிருக்கும். நேரையிலே நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, நூற்றி இருபத்தி ஏழு கிரா கிரிவலம் வந்திருக்கேன் நான். பாம்பு நட்சத்திலே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. கால் பிரச்சனை ஆயிடுச்சு, இல்லைன்னா இன்னைக்கு கூட போயின்னு தான் இருந்திருப்பேன் நான். நல்லா இருக்கும். கிரிவலம் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பாருங்க, அப்படி ஒரு சந்தோஷம். கோயிலுக்குள்ளெல்லாம் போகணும்னு கூட அவசியம் இல்லை. இங்கிருந்து அப்படியே ராஜகோபுரத்தை பார்த்து கோடி நம்ம கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு கையெடுத்து கும்பிட்டுட்டு அப்படியே ரவுண்ட் அடிக்க வேண்டியதுதான். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி திருப்பி பஸ் ஸ்டாண்டு வந்துடணும், அவ்வளோதான். ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு அஞ்சரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை டு பதினொன்றரை, மாலை ஒம்போதரை டு பத்தரை. ராகு காலம் பார்த்தீங்கன்னா ஒம்பது டு பத்தரை, யமகண்டம் ஒன்றரை மூணு, குளிகை ஆறு டு ஏழரை, சூரிய உதயம் ஆறு அஞ்சு, திதி அதிகாலை நாலு மணி வரைக்கும் சதுர்தசி, பின்பு பௌர்ணமி ஸ்டார்ட். இன்று மாலை ஆறு முப்பத்தி ஒன்று வரை அஸ்தம், பின்பு சித்திரை. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா சதயத்துக்கு சாயங்காலம் வரைக்கும், அது பின்பு பூரட்டாதி. ஜீவன் நிறைந்த நாள் இன்னைக்கு. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு வந்து இன்னைக்கு இன்பம் நிறைந்த ஒரு நாள், சந்தோஷமா இருப்பாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு செலவு, நீங்களே போய் வழியே போய் எல்லாம் கொஞ்சம் செலவு பண்ணிடுங்க, இல்லைன்னா தண்டம் ஆயிடும். மிதுன ராசி நேயர்களுக்கு தெளிவுத்தன்மையோட இன்னைக்கு ஒர்க் இருக்கும், சந்தோஷமா செய்யுங்க. கடக ராசிகர்கள் உதவி பெறுவார்கள், மற்ற ராசிக்காரர்களிடம் உதவியும் பெறுவார்கள், உதவியும் செய்வார்கள். சிம்மராசி நேயர்களுக்கு ஆர்வம் சில விஷயங்கள்ல ஏற்படும், அதை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கன்னி ராசி நேயர்களுக்கு பயம் கலந்த ஒரு நாள், ஒரு நாள் தள்ளி வைக்கலாம் விஷயத்தை. துலாம் ராசி நேயர்களுக்கு சிக்கல் நிறைந்த நாள், சிக்கலை தீர்த்து வேலை செய்யணும்னு அவசியமான்னு தெரியல, ஒரு நாள்ல ஒன்றும் பெரிய முடி குடி மூழ்கி போறதுல தள்ளி வைங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து பரிவு, இன்னைக்கு ஒரு அம்பலா இருப்பீங்க எல்லாருக்கிட்டையும்.
விருச்சிக ராசின்னு தெரிஞ்சால் போய் வேலையை முடிச்சுக்கோங்க. நீ தனுசு ராசி நேயர்கள் பாசம் நிறைந்த ஒரு நாள். பிள்ளை குட்டிங்க, மனைவிமார்கள், நண்பர்கள்கிட்டலாம் அப்படியே ஒரு சாஃப்ட் கார்னரில் இருப்பாங்க. மகர ராசி நேயர்கள் சில விஷயங்கள்ல இன்னைக்கு உறுதியாக இருப்பாங்க, சக்ஸஸ் பண்ணுவாங்க. கும்பராசி தனக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நாள். ஒரு மேன்மையை நோக்கி ஒரு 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 படியை எடுத்து வைப்பாங்க. மீன ராசிகளுக்கு பரிவு தரக்கூடிய ஒரு நாள். இந்த பரிவை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள் சிறப்பாக எல்லாருக்கும் அமையணும். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு பன்னெண்டு வரைக்கும் வனிசை, பின்பு மாலை பத்திரை அஞ்சு மணி வரைக்கும் பவம். பத்திரை பவம் அஞ்சு மணி வரைக்கும் பத்திரை போடுங்க. அஞ்சு மணிக்கு மேலே நைட்டு ஒம்போதுக்குள்ளே பவம் போடுங்க. இன்றைய நாள் சிறப்பாக அமையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.